Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம vidaamuyarchi படத்தோட ரிலீஸ் டேட்டுக்கு எல்லாருமே மிகப்பெரிய எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டுருக்கிறோம். இது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம vidaamuyarchi படத்தை பற்றி சில ட்ராக்கர்ஸ் வந்து ஷேர் பண்ணி விட்ருக்காங்க. அதாவது vidaamuyarchi படத்தோட ரிலீஸை பொறுத்தளவுக்கு வெள்ளிக்கிழமை பத்தாம் தேதி ஆகும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. பட் நம்ம ஏகேவோட படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தான் இருக்குது, அது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ வியாழக்கிழமை அப்படின்னா நம்ம ஏகேவோட படம் வந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதை தான் பார்த்தீங்கன்னா நானும் உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருந்தேன், ஒன்பதாம் தேதி கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ட்ராக்கர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி தான் வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக நம்மளுக்கு கன்ஃபார்ம் ஆனது தெரியும். லைக்கா ப்ரொடக்ஷன்ஸை பொறுத்தளவுக்கு ஒரு பெரிய பிளான் வந்து பண்ணி வச்சிருக்காங்களாமா. படத்தோட ரிலீஸ் டேட்டை ரிலீஸ் பண்ணுறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோ விடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி வச்சிருக்காங்களாமா. இது பார்த்தீங்கன்னா நிறைய ட்ராக்கர்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் கேட்டோன்னே பார்த்தீங்கன்னா பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. ஸோ ஒரு ப்ரொமோ மூலியமாக ரிலீஸ் டேட்டை வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு டீசரில் பார்த்தீங்கன்னா வெறும் பொங்கல் ரிலீஸ் அப்படின்றது மட்டும் தான் மென்ஷன் பண்ணாங்க. ஸோ இப்போ நம்மளுக்கு இந்த ரிலீஸ் டேட்டை வந்து ஒரு வேற லெவலான ஒரு வைப்பில் கொடுத்தாங்கன்னா செம்மையாக இருக்கும். நம்ம எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆனா தான் ஒரு பெரிய விஷயமா இருக்கும். படம் வந்து கண்டிப்பாக ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்த்துக்கிறோம். ஸோ நீங்கள் எல்லாரும் என்ன சொல்றீங்க, படம் வந்து ஒன்பதாம் ரிலீஸ் ஆனால் நல்லா இருக்குமா இல்லை பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுமா அப்படின்றத கம்பஸில் மென்ஷன் பண்ணுங்க. பட் நம்ம ஏகேவோட ஸ்பெஷல் டே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தான் நம்மளுக்கு ஏகே பிடிச்ச ஒரு நாள் இது. அதனால பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி தான் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன் கைஸ். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். லைக்கா ப்ரொடக்ஷன் வந்து இதை பற்றி அஃபிஷியல் தகவல் வந்து என்ன ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஒன் கேம் பண்ணுறேன். Thank you friends.